வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது பசுந்தீவனத்தில் மரவகை தீவனம் கால்நடைகளுக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி இதில் என்னென்ன மரவகை பயிர்கள் இருக்குது அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி முக்கியமாக இது எந்த இது வந்து நம்ம மேஜராக இந்த அதாவது நீங்கள் மரவகையில் நிறைய ரகங்கள் இருக்கும், எது மேஜராக கால்நடைகளுக்கு நம்ம கண்டிப்பாக பயிரிட்டு கொடுக்கணும் அப்படின்றத பற்றியான முழு டீட்டெயிலும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். மேஜராக நம்மளுக்கு நாலு மரவகை தீவனம் கால்நடைகளுக்கு ரொம்ப முக்கியங்க. ஒரு பெரிய அளவில் இல்லை அப்படின்னா மீடியமாக கால்நடை பண்ணை வச்சிருக்க விவசாயிகள் இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் பயிரிடணும். முதல்ல பார்க்க போகிறது அகத்தி. அகத்தி உங்கள் ஃபீல்டில் பயிர் போலவும் சாகுபடி பண்ணலாம். இல்லை அப்படின்னா வேஸ்ட் லேண்டு வரப்போகிற இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் மரம் போலவும் நீங்கள் சாகுபடி பண்ணி நீங்கள் அதிக ஆயுள் காலம், அதாவது மரம் போல் நீங்கள் பயிரிட்டிங்கன்னா இது ஏழு வருஷம் வரைக்கும் நீங்கள் பசுந்தீவனமாக கொடுத்துக்கலாம். பயிர் போல் நீங்கள் சாகுபடி பண்ணுற விவசாய நிலத்தில் கண்டிப்பாக நீங்கள் நாலு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஈல்டு எடுத்துக்கலாம். இது ஆடுகளுக்கு மிக உகந்த தீவனங்க. கால்நடைகள்லாம் அதுவும் முக்கியமாக மாடுகளுக்கும் கொடுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இரண்டாவதாக கிளைரிசிடியா. இது வந்து நமக்கு ஆடுகளுக்கு மட்டும்தான் இது உகந்ததுங்க. இது நம்ம ஃபீல்டில் விவஸ் விவசாய நிலத்தில் நம்ம நடவு பண்ணாமல் நம்ம வேஸ்ட் லேண்டு, அன்பர்ஃபார்ம் லேண்டு இந்த மாதிரி இதில் நம்ம நடவு பண்ணிக்கிட்டு இதை நம்ம கட் பண்ண உடனே நம்ம கால்நடைகளுக்கு பசுந்தீவனமாக கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அளவுக்கு உணர வச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் ஆடுகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். இதில் புரோட்டீன் கண்டென்ட்டு அதிக அளவு உடையதுங்க. மூன்றாவதா சவுண்டல். இது பயிர் போலவும் சாகுபடி பண்ணலாம், மரம் மாதிரி நம்ம வேஸ்ட் லேண்டில் வரப்போகிறோம், இது மாதிரி நம்ம நடவு பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம நடவு பண்ணும்போது நீங்கள் ஒரு குறுகிய காலத்திலேயே நீங்கள் அதிகப்படியான ஈல்டு எடுத்துக்க முடியுங்க. சவுண்டல் வந்து கண்டிப்பாக ஆட்டு பண்ணைக்கு ஒரு உகந்த, வெள்ளாடு செம்மறியாடு ரெண்டுமே லைக் பண்ணி சாப்பிடும். இதில் அதிகப்படியான புரோட்டீன் கண்டென்ட்டு உடையதுங்க. அடுத்ததாக கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை நீங்கள் ஃபீல்டில் நடவு பண்ணாமல் நீங்கள் வரப்போகிறோம் வேரியோரம் இந்த மாதிரி இருக்கிற வேஸ்ட் லேண்டில் மட்டும் நீங்கள் நடவு பண்ணிவிட்டு கால்நடை பண்ணை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் நடவு பண்ணி இதை கட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஆடுகளுக்கும் மாடுகளுக்கு எருமைகளுக்கு அனைத்து இனங்களுக்குமே இது மிக உகந்தது. இதில் புரோட்டீன் கண்டென்ட்டு கூட இருக்குதுங்க. அதே மாதிரி இது இப்போ இருக்கிற ட்ரெண்டில் இது வந்து அழிந்து வரும் பயிரும் கூடங்க. அதனால் இதை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை விதை மூலமாகவும் நடவு பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டை முதிர்ந்த கட்டையிலேருந்தும் நாற்று விட்டும் நீங்கள் நடவு பண்ண முடியுங்க. இந்த நாளும் அகத்தி, சவுண்டல், கிளைரிசீடியா, கல்யாண முருங்கை இந்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முதன்மையான மரவகை தீவனங்க. அடுத்ததாக நீங்கள் சப்ளிமெண்ட்ரியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் நார்மலாக வயிறு பூச்சோட்டம் ஓடுற மாதிரி நீங்கள் வேம்பு கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த நான் முன்ன சொல்லியிருக்கிற அந்த நாலு இனங்களில் நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாங்க. அதாவது ஒரு நாளைக்கு அகத்தி சவுண்டல் கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு கிளைரிசிடியா, கல்யாண முருங்கை இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வேம்பு வந்து சப்ளிமெண்ட்ரியாக மாதத்துக்கு ஒரு டைமு நம்ம அந்த ஒரு டி வார்மிங், அதாவது வயிறு பூச்சோட்டத்துக்காண்டி நம்ம கொடுக்கலாங்க. அது மாதிரி கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக நார்மலாக நீங்கள் நம்ம நம்ம டொமஸ்டிக் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணக்கூடிய நீங்கள் முருங்கை இலையை நார்மலாக நீங்கள் கட் பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற குறிப்பிட்டு ஏதோ ஒரு நாள் மட்டும் வார வாரம் கொடு, அந்த நாளில் கொடுக்கணுன்ற கவனத்தில் இருக்கணும். அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த முருங்கையை கொடுங்க. இதனால் வந்து டைஜஸ்டபிலிட்டி, அந்த டோட்டல் அந்த செரிமான பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மற்ற தீவனங்களை கொடுத்து அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இது கிளியர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இது மரவகை தீவனம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இது நார்மலாக இருக்கிற நம்ம மல்பெரி மல் இந்த மல்பெரி பார்த்தீங்க அப்படின்னா இது புரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அதாவது கெடா ஆட்டுகளுக்கு கொடுக்கலாம். இப்போ இது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் கொடுத்து இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற நாளை முக்கியமாகவும் அதர்ஸ் ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரியாக கொடுக்கலாங்க. இது மாதிரி வந்து கண்டினியூ நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் கொடுக்கும்போது இது வந்து கால்நடைகளுக்கு அதிகப்படியான செரிமானத்தையும் புரோட்டீன் கண்டென்ட்டும், அதாவது அந்த கால்நடை பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகள் நல்ல வந்து ஒரு வெயிட்டு கூடுங்க. அதே மாதிரி மாடு பார்த்தீங்க அப்படின்னா அதிக கறவை திறன் கூட உடையதாகவும் இருக்குங்க. அதிக எடையும் சரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மரவகை தீவனம் இல்லாமல் நம்ம ஒரு ஆட்டு பண்ணையை சக்ஸஸிவாக ரன் பண்ண முடியாது அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த இவ் இந்த பதிவில் நம்ம மரவகை தீவனம் என்னென்ன இருக்குது, அது என்னென்ன வகையான வேலைப்பாடுகள் செய்யுது, இது நமக்கு கால்நடைகளுக்கு கண்டிப்பாக தேவையா அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். வேற ஒரு பதிவில் வேற ஒரு டீட்டெயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி நேயர்களே.